அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறந்த சர்க்கரை உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த காலை நேர உணவு எது, அதை எப்படி செய்யறது அப்படிங்கிற ஒரு செய்முறையோடு சேர்ந்து பார்க்க போகிறோம். வித்தியாசமாக பொதுவாக ஒவ்வொரு மனுஷனுக்கும் காலை நேர உணவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது ஆரோக்கியமானதும் சுவையானதுமாக இருந்ததுன்னா அன்னைக்கு நாளே அருமையான நாளாக இருக்கும். அதுவும் சர்க்கரை உள்ளவர்களுக்கு காலை சாப்பிட்ட உடனே இருக்கிற சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா அன்னைக்கு ரெஸ்ட் ஆஃப் the டே மீதம் இருக்கிற நேரத்தில் இருக்கிற சர்க்கரை பெரும்பாலும் கட்டுப்பாட்டிலேயே இருக்கும், சமநிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல ஆராய்ச்சிகளில் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலை உணவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு நீங்கள் கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, உடைச்ச கோதுமை, கோதுமை குருணை உப்புமா. என்ன டாக்டர் நீங்கள் கோதுமையிலையும் அரிசிலையும் ஒரே மாதிரி தான் சர்க்கரை அளவு இருக்குங்கிறீங்க, அப்புறம் இந்த கோதுமை குருணை உப்புமா மட்டும் எப்படி நல்ல உணவு மற்றதை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது எனக்கு புரியுது. அதாவது கடந்த 15 ஆண்டு காலமாக இந்த சர்க்கரை நோய் சிகிச்சையில் நான் இருக்கேன். இதில் நான் இது வரைக்கும் பார்த்ததுலையே இது வரைக்கும் இந்த ஒரு உணவுக்கு மட்டும்தான் போஸ்ட் பிராண்டியல் சுகர் யாருக்குமே அதிகமாக ஏறினதில்லை. பொதுவாக ஒரு உணவு எவ்வளோ சர்க்கரை உயர்த்துது அப்படிங்கிறது ஃபாஸ்டிங், போஸ்ட் பிராண்டியல் ஃபாஸ்டிங் டிஃப்ரென்ஸ்னு சொல்லுவோம். சாப்பிட்ட பிற்பாடு இருக்க சர்க்கரையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருக்க சர்க்கரையும் நம்ம கழிச்சோம்னா வர வேல்யூவில் வச்சு சொல்லுவோம். அப்படி பார்க்கையில் இந்த கோதுமை குருணை உப்புமாக்கு மட்டும் இல்லை, கோதுமை குருணை ஃப்ரைட் ரைஸ், கோதுமை குருணை எதை நீங்கள் சாப்பிட்ருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 50 மேக்ஸிமம் ஒரு 60 வரைக்கும் தான் இது வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கு. இது ரொம்ப நார்மலான ஒரு டிஃப்ரென்ஸ். இது இல்லாமல் நீங்கள் சிறுதானியங்கள் சாப்பிட்டா கூட சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த உணவு குழஞ்சிருச்சு அப்படின்னா சர்க்கரை வேகமாக உயரும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த டிஃப்ரென்ஸ் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஒரு உணவுக்கு மட்டும் இது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால தான் நான் பெஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் யாருக்காவது சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு தினமும் காலையில், இல்லை அறுவை சிகிச்சைக்கு போகணும் உடனே எங்களை கட்டுப்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தினமும் இந்த கோதுமை குருணை உப்புமா காலையில் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்குன்னு தைரியமாக சொல்லுவேன்.